எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கலந்த காலிஃப்ளவர் மசாலா. இது வந்து சாதத்துலேயும் போட்டு கலந்து சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். அடுத்தது காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி இது மாதிரி கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. இதில் காலிஃப்ளவரை போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி எடுத்துடணும், வேக வச்சு எடுத்துடணும். இதுலேயே நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம வடிகட்டி எடுத்துடணும் காலிஃப்ளவரை. அப்போ தான் அதில் உள்ள பூச்செல்லாம் போகும். சும்மா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப மாவு மாதிரி வேக வைக்க வேணாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இது போல் வடிகட்டி வச்சுக்கோங்க. வெங்காயம் 2, தக்காளி 1, இஞ்சி 2 பீஸு, பூண்டு வந்து ஒரு 3-4 பல், மல்லி கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது மசாலா அரைக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய், தக்காளி, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், மிளகு, ஜீரகம். ஜீரகம் வேணாம் வந்து நீங்கள் சோம்பு கூட வச்சுக்கலாம். மிளகு மட்டும் கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் விட்டு நம்ம வதக்கும்போது காரம் கொஞ்சம் அதிகமாக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் காலிஃப்ளவர். அதோடு சேர்த்து இந்த கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த ரெசிபிக்கு வந்து மசாலா வந்து நம்ம வெளியிலேருந்து கடையிலேருந்து வாங்கி போடுறதில்ல, வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறோம். அதனால் இந்த ரெசிபி வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிங்க. 1-2 கடலைப்பருப்பு இருந்தாலும் அதை சாப்பிடும்போது எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். காலிஃப்ளவர் வடிகட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இந்த மசாலாவை போட்டு நல்லா இப்போ கலந்து கொஞ்சம் நேரம் வச்சிடணும். இப்போது இதில் நான் மசாலாவுக்கு தேவையான உப்பு இதில் போட்டுட்டேன். ஏற்கனவே காலிஃப்ளவர்லேயும் உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இது போல் கலந்து வச்சுக்கோங்க, நல்லா வாசமாகவே இருக்குது. எண்ணெய் சட்டியை அடுப்பில் போட்டுக்கோங்க. என்னம்மா அவ்வளோ பேசுகிற, எண்ணெய் சட்டி இப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. எனக்கு என்னவோ இந்த எண்ணெய் சட்டியில் சமைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு ஒரு நம்பிக்கை, வேறு ஒன்றும் இல்லை. இதை பாருங்கள், புது எண்ணெய் சட்டி கூட என்கிட்ட இருக்குது. ஆயில் வந்து கொஞ்சம் நிறையாவே விட்டுங்க, அப்போ தான் காலிஃப்ளவர் நல்லா பொரிஞ்சு நல்லா வேகும். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறம் காலிஃப்ளவர் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது ஒரு 20 மினிட்ஸ் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக விடணும். அப்போ தான் மொறுமொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது தயிர் சாதத்துக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சும்மா சாதத்தில் போட்டு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இப்போ அந்த காலிஃப்ளவர் போட்டு அதில் நல்லா கிளறிட வேண்டியதுதான். இதை நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா வேக விடுங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. லாஸ்ட்டாக இறக்கும் போது மல்லித்தழையை போட்டு இறக்கிடுங்க. இது நல்லா அடியில் ரவா உப்புமாலாம் செஞ்சால் அடி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் அடி கூட வரும். நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். அது கூட காரத்துக்கு நான் மிளகாய் எதுவுமே போடல, மிளகு மட்டும்தான் போட்டிருக்கேன். அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இது வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட சாதத்தில் போட்டு கலந்து நம்ம கொடுத்து விடலாம் பசங்களுக்கு. கலந்த காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு வித்தியாசமான ரெசிபியில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.